இஸ்லாமாபாத், கராச்சி அப்படின்னு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், வர்த்தகர்கள், மாணவர்கள், அதையும் தாண்டி ஏகப்பட்ட பொதுமக்கள் வந்துட்டு பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், ஆசாத் காஷ்மீர், கில்கித் பல்கிஸ்தான் இந்த இடத்துல இருந்த போராட்டம் இப்போ இஸ்லாமாபாத், கராச்சி மாதிரியான பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு பரவி இருக்கு. இந்த ஒரு போராட்டத்தை அடக்கிறதுக்கு வழக்கறிஞர்கள் மேலேயும் பத்திரிகையாளர்கள் மேலேயும் பாகிஸ்தான் போலீஸும் இராணுவமும் கடுமையான தாக்குதலை நடத்துதாங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரியான கிளர்ச்சியெல்லாம் நாட்டுக்குள்ள இருந்து கட்டுப்படுத்த வேண்டிய பாகிஸ்தான் பிரதமர் வந்து லண்டன்ல அவருடைய அண்ணன் வீடு இருக்கு, நவாஸ் ஷெரீஃபோட வீடு, அங்க போய் ரெஸ்ட் எடுக்க போயிருக்காரு. அதையும் தாண்டி அவருக்கு கொஞ்சம் உடல்நிலையெல்லாம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்றதுக்காகவும் லண்டனுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பாகிஸ்தான் முழுக்க இப்பேற்பட்ட ஒரு போராட்டம் கிளர்ச்சி மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வல்லுநர்களால சொல்லப்படுது. ஒரே நாள்ல ஏகப்பட்ட அப்டேட் பாகிஸ்தானை பத்தி வந்துகிட்டே இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி
ஓஹோ, அப்படியா? ஆமாடி.